வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 27 செவ்வாய்க்கிழமை மதிய ஆய்வறிக்கை. இன்றைய ஆய்வறிக்கையில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலாக போகிற மழை என்கின்ற தலைப்பில் தகவலும், பாலக்காட்டு கணவாய் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் எச்சரிக்கையும், மழை தீவிரமடைய போகிறது என்கின்ற ஒரு எச்சரிக்கையும் எங்கே எப்படி இருக்கும் என்கின்ற தகவலையும் இதில் அறிவிக்க இருக்கிறேன். இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வங்கக்கடலில் உருவாகிவிட்டது காற்றழுத்த தாழ்வு பகுதி. ஏற்கனவே 27ஆம் தேதி உருவாகும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்று 27ஆம் தேதி ஒடிசா கடலோரப் பகுதியை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடற்பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது மெதுவாக வடக்கு திசையில் நகர்ந்து 48 மணி நேரத்தில் மேலும் வலுப்படும். அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடையும். பிறகு அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதற்கப்புறம் நன்கமைந்த ஆழ்ந்த எல்லாம் ஒன்று தான், தீவிர எல்லாம் ஒன்று தான். அடுத்தபடியாக மண்டலம், காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டிப்ரெஷனாக மாறும். அதுக்கு அடுத்தது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். ஆகிட்ட 4 ஸ்டேஜ் மாறப்போகிறது. புயலாக கூட மாறலாம். இதனால் என்ன எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தவிர்த்து மேலும் ஒரு காற்று சுழற்சி, அதாவது மகாராஷ்டிரா கரை கடந்த அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தென்னிந்திய நிலப்பகுதிகளுக்கு மேல் காற்று சுழற்சியாக நீடிக்கிறது. இதோட குணம், இதோட பணி என்னென்னா, வங்கக்கடலில் இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு படிப்படியாக மண்டலமாக புயலாக தீவிரமடைய போகிற அந்த தாழ்வு பகுதிக்கு ஆஸ்திரேலிய பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்றை நேரடியாக வங்கக்கடலுக்கு அனுப்பாமல் இந்திய நிலப்பகுதிகளுக்கு மேல் கொண்டு வந்து கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா வழியாக கொண்டு வந்து தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழியாக ஒடிசா நோக்கி அனுப்புகிறது. இதனால் காற்று குவிதல் தென் மாநிலங்களில் ஏற்பட போகிறது. மழை பொழிவு அதிகரிக்கப் போகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவை நேற்றைக்கு அதிகபட்சமாக நம்ம 35 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது அவலாஞ்சியில். நம்ம காலை அறிவித்த போது 25 தான் சொல்லியிருந்தோம். அது தவறான தகவலாக இருந்திருக்கு. இப்போது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் மழைப்பொழிவு அறிக்கையில் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் 35 சென்டிமீட்டர், நேற்றைக்கும் 35 சென்டிமீட்டர் தான்.
ஆக நேற்று நம்ம அறிவிக்கும் பொழுதே நேற்றைய அளவு தான் இருக்கும்னு சொன்னோம். திடீர்னு என்ன குறைந்திருந்தது அறிக்கையை பார்க்கும் பொழுது. ஆனால் உண்மை 35 சென்டிமீட்டர். மேல் பவானி நீலகிரி மாவட்டம் அப்பர் பவானி வந்து 30 சென்டிமீட்டர். சின்ன கல்லாறு கோயம்புத்தூர் மாவட்டம் 21 சென்டிமீட்டர். எமரால்டு நீலகிரி மாவட்டம் 18 சென்டிமீட்டர். கூடலூர் பஜார் 15 சென்டிமீட்டர். மேலும் 14 சென்டிமீட்டரில் ஒரு 3 இடங்களும், 13 சென்டிமீட்டரில் 4 இடங்களும், 12 சென்டிமீட்டரில் 2 இடங்களும், 11 சென்டிமீட்டரில் ஒரு 6-7 இடங்களும், 10 சென்டிமீட்டரில் ஒரு 4 இடங்களும், 9 சென்டிமீட்டர் 6 5 3 4 2 1ன்னு நிறைய மழைப்பொழிவுகள் நேற்றைக்கு பொழிந்திருக்கிறது. எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் கடலோரம் தூறல் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் 1 சென்டிமீட்டருக்கு கீழே இருந்தது. இன்றைய வானிலை பார்த்தீங்கன்னா நேற்று விடிய விடிய மழை பாலக்காட்டு கணவாயில். அதே போல் வால்பாறை, நீலகிரி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, குற்றாலம்லாம் வெள்ளப்பெருக்கு, கேரளாவெல்லாம் வெள்ளப்பெருக்கு, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா எல்லாம் வெள்ளப்பெருக்கு. இதெல்லாமே நீங்கள் ஊடகத்தில் பார்த்து கொண்டிருப்பீங்க. அது ஒரு புதிதல்ல. நாம் வந்து முன்னெச்சரிக்கை கொடுத்தது தான் நடந்திருக்கு. இப்போது நாம் நடக்கப் போகிற முன்னெச்சரிக்கையை நாம் என்னென்னு விழிப்புடன் இருக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை என்ன, யார் யாருக்கு என்ன எச்சரிக்கை என்பதை முழுமையாக கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போது காற்று சுழற்சி தென்னிந்திய நிலப்பகுதியில் நீடித்து கொண்டிருக்கு. இது இப்போது எங்கே நீடிக்கிறது? மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் இந்த வழி இதோடு இணைந்திருக்கக்கூடிய பகுதியில் வளிமண்டலத்தில் நீடிக்கு. இதனால் மகாராஷ்டிரா வரைக்கும் கொண்டு போய் திருப்புது காற்றை. இது செயலிழக்க போகிறது, கொஞ்சம் தெற்கு நோக்கி நகரப்போகிறது. இதன் காரணமாக 29ஆம் தேதி நாளைய மறுதினம், 30ஆம் தேதி அடுத்த நாள், 31ஆம் தேதி 3 நாளும், 29, 30, 31ஆம் தேதி 3 நாளும் படிப்படியாக இந்த காற்று சுழற்சி தெற்கு நோக்கி நகரும் என்பதனால காற்று குவிதல் இனிமேல் மகாராஷ்டிராவை முதல்ல விடும். அதாவது வரக்கூடிய இந்த சிஸ்டம், இந்த இப்போ உருவாகி இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரமடைஞ்சு புயலாக மாறுற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக மகாராஷ்டிராவை முதல்ல விடும். இந்த சிஸ்டம் முதல்ல விடும். அடுத்தது கோவாவை விடும். கோவா வரைக்கும் தான் பின்வாங்கியிருக்கும் இந்த சிஸ்டம் மட்டும். அடுத்தது கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் வலுத்த பலத்த மழை பொழியும் 29ஆம் தேதி. அதே நேரத்தில் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்குள்ள அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மலைப்பகுதிகள், அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகளுக்கெல்லாம் 29ஆம் தேதி கன மிக மழை பொழிவு இருக்கும். மைசூரில் நுழையக்கூடிய சாரல் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு வரைக்கும் நுழையும், கடலோரம் வரைக்கும் வரும். அதே போல் எல்லா கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் மேற்கு திசையிலிருந்து சாரல் வரும். அப்போ உள்ளே எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. மேற்கே போக போக மழைப்பொழிவு அதிகம்.
கண்டிப்பாக வரக்கூடிய 29, 30, 31ஆம் தேதி, 31ஆம் தேதி மதியம் வரைக்கும் தான் மழை. 29 இரவு, 30 இரவு, 31 அதிகாலை, 28 இரவு வச்சுக்கலாம். 28 இரவு, 29 அதிகாலை, 29 இரவு, 30 அதிகாலை, 30 இரவு, 31 அதிகாலை. இந்த இரவு அதிகாலை நேரங்களில் 3 நாட்களுக்கு கன, மிக கன, அதிகன மழைப்பொழிவு காத்திருக்கிறது. குறிப்பாக கேரளாவோட எல்லா பகுதிக்குமே, அதுலேயும் டாப் வயநாடு, தமிழ்நாட்டில் நீலகிரி, பாலக்காட்டு கணவாய் பகுதி மற்றும் வால்பாறை. வால்பாறைக்கும் நீலகிரிக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக நுழையக்கூடிய இந்த காற்று மைசூர் வழியாக நுழையும், அது கிருஷ்ணகிரி தருமபுரி வரைக்கும். ஆக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அதீத மழைப்பொழிவு காத்திருக்கு. இது நீலகிரிக்கும் வால்பாறைக்கும் இதுவரைக்கும் எடுத்த முன்னெச்சரிக்கையை விட இந்த 29, 30ஆம் தேதி முன்னெச்சரிக்கை கூடுதலாக எடுக்க வேண்டும். 29, 30ஆம் தேதி முன்னெச்சரிக்கை கூடுதல் தேவை என்பதை அறிவிக்கிறேன். ஆக 31ஆம் தேதி காலை வரை இருக்குது. வரக்கூடிய அந்த 29, 30, 31ஆம் தேதி காற்று எல்லாமே தமிழ்நாட்டின் ஊடாக, குறிப்பாக பாலக்காட்டு கணவாய் ஊடாக பயணிக்கும். இதனால் டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். சென்னை, திருவள்ளூர் உட்பட எல்லா மாவட்டங்களுக்குங்க. எங்கள் மாவட்டம் பேரை சொல்லலை, எங்கள் மாவட்டத்துக்கு உண்டான்னு மட்டும் கேட்டுறாதீங்க. எல்லா மாவட்டத்துக்கும் இதே மழை தான். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு தான் அச்சுறுத்தும் மழை, எச்சரிக்கை மழை. கணவாய் பகுதிகளுக்கும் கனமழை பொழிவு 5லிருந்து 10 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம். காற்று பகுதிக்கும் நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம் மற்றும் செஞ்சேரி மலை, காமநாயக்கம்பாளையம், பெரியப்பட்டி, பெத்தப்பம்பட்டி, நாகூர், ஆர்வேலூர், அடிவள்ளி மற்றும் குண்டடம், பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், தாராபுரம், அரவக்குறிச்சி எல்லாமே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. 29, 31, 29 இரவுல அல்லது 30 இரவு அல்லது 31ஆம் தேதி அதிகாலைக்குள் இந்த மழைப்பொழிவு கிடைக்கும். ஆக 29 பொழிந்திராது. 29 இரவு, 30 அதிகாலை, 30 இரவு, 31 அதிகாலையில் இந்த மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். ஆனால் 3 நாட்களுக்கு தொடர் மழைப்பொழிவு இருக்கிறது. கன்னியாகுமரியில் நுழையும் காதல் ஆரல் சாரல், கன்னியாகுமரியில் நுழையும் சாரல் ஆரல்வாய்மொழி வரைக்கும், ஆரல்வாய்மொழி மற்றும் அதையும் தாண்டி திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட தெற்கு பகுதி வரைக்கும், குற்றாலம், செங்கோட்டை வழியாக நுழைவது ஒட்டுமொத்த தூத்துக்குடி மாவட்டத்திற்குமே சாரலை கொடுக்கும், கனமழை பொழிவை கொடுக்கும். மேற்கே குற்றால அருவிக்கு எச்சரிக்கை 29, 30ஆம் தேதி. ஒட்டுமொத்த இப்போ இருக்கிற தமிழ்நாட்டிலேயே மலைப்பகுதிகளிலேயே நீலகிரி, வால்பாறைக்கு தான் அந்த 29, 30, 31 எச்சரிக்கை தேவை. காரணம், காற்று குவிதல் எல்லாமே பாலக்காட்டு கணவாய் வழியாக அமையும். நீலகிரி, பாலக்காட்டு கணவாய் மற்றும் வால்பாறை வழியாக அமையும் என்பதனால் முன்னெச்சரிக்கை தேவை 29, 30, 31ஆம் தேதி, 31ஆம் தேதி மதியம் வரைக்கும். ஆக நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது, பரவலாக போகிறது அனைத்து மாவட்டங்களுக்கும், டெல்டாவிற்கும். மேற்கே போக போக மழைப்பொழிவு கூடும். டெல்டாவிலேயே மிதமான முதல் சற்று கனமழை இருக்குது 29, 30, 31ஆம் தேதி என்பதை நினைவில் கொண்டு, அதற்கு பிறகு ஜூன் 1, 2, 3 தேதிகளில் கொஞ்சம் வீக்காக இருக்கும். மீண்டும் ஜூன் 4, 5 தேதிகளில் மெல்ல பிக்கப் ஆகும். ஆக மீண்டும் ஜூன் 2ஆம் தேதி ரெண்டாவது வாரத்திலேருந்து அடுத்த சுழற்சியால் மழைப்பொழிவு தீவிரமடையும். இதெல்லாம் வரிசையாக நிகழ்வெல்லாம் இருக்குது. இப்பொழுதைக்கு நான் முன்னெச்சரிக்கை எடுக்கிற இடம் பாலக்காட்டு கணவாய், நீலகிரி வால்பாறை இடைப்பட்ட பகுதிகள் வரக்கூடிய 28, 29, மன்னிக்கவும் 29, 30, 31 என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.